Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஏஞ்சல் ஒன் 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. டிவிடெண்ட் டியூ வந்து 21 ஜனவரி 2025. ஆக்சுவலாக இப்போ தான் Q3 result வந்தது. நம்ம வந்து Q3 ரிசல்ட்டையும் ஆனுவல் ரிசல்ட்டையும் கம்பைன் பண்ணி ஒரே அனாலிசிஸாக பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டேர்ன் அரவுண்ட் கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுக்கிறாங்களான்னு நம்ம பார்க்கணும். அந்த நம்பிக்கை இந்த மாதிரியான கிளாசிஃபிகேஷன்ஸில் இருக்கு. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 3410ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2370ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிபி நம்மளுடைய லிமிட்டான 5 கடந்து போயிட்டாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லையும் பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ இருக்கு. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாகவும் க்ரோத் ஆஸ்பெக்ட்லையும் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இது அடுத்த கட்டத்துக்கு மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கன்சிஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 7 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 5 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. 2024 ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து cash flow, net cash flow 414% increase ஆயிருக்கு. Cash from operation 141% decrease ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் மைனஸ்ல போயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பாசிட்டிவா இருக்கு. அது நல்ல குரோத்தாகவும் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 2 மடங்கு, 100 மடங்கு தாண்டி குரோத் ஆயிருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கான்னு பார்க்குறோம். இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. அதே சமயத்தில் நமக்கு ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ்ல தான் நம்ம முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணணும். ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸும் கிட்டத்தட்ட போன வருஷம், அதாவது 2023 காட்டிலும் ஒரு 900 க்ரோஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 900 க்ரோஸ்னா கிட்டத்தட்ட 50%. 5 இயர்ஸ் சிஜிஆர்ல இது 45%ஆகவும் 3 இயர்ஸ் சிஜிஆர்ல 41%ஆகவும் இருக்கு. இப்போ இவங்களுடைய ஆனுவல் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 26% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 26.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 41.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு 2023 2024 கம்பேர் பண்ணும்போது.
Operating profit margin 39.52, EBIT margin 39.71, net profit margin 26.34. எல்லாமே ஹை ரேட்டாக தான் இருக்கு. அதே மாதிரி இபிஎஸோட ரேட்டு 135, 134.2 அந்த ரேஞ்சில் அவங்களுக்கு இருக்கு. இப்போ சப்சிக்வெண்ட்டாக இந்த இபிஎஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய இதில் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நம்ம இங்கே பார்த்தோம்னாலே 11 11ன்னு 2 வருஷம் எடுத்துட்டு 38, 74, 106, 134ன்னு இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. 5 இயர்ஸ் ஆவரேஜாக இபிஎஸ் பார்த்தோம்னா 64.6% இன்க்ரீஸ் ஆகுது. 3 இயர்ஸ்ல 51.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ 3 இயர்ஸ் நல்லா மேலே வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல என்ன எதிர்பார்க்கிறாங்க எக்ஸ்பர்ட்ஸ், என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 17.3% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு 2025 இதுக்கு ஃபினான்ஷியல் இயருக்காக. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 154ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் அதுவும் 154ஆ தான் இருக்கு. ரெண்டுமே 154ன்னு தான் இருக்கு. சரி, இப்ப 2026க்கு என்ன எஸ்டிமேஷன் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். 2026க்கு இதோடைய ஹை எஸ்டிமேஷனுங்கிறது லோ ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 171ஆகவும் ஹை எஸ்டிமேஷனுங்கிறது 191ஆகவும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபா கூடுறாங்க. 20 ரூபா கூடுறாங்க அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 10%க்கு மேல கூடுது. 10%க்கு மேலேயே கூடுதுங்கிறது அவங்க எந்த அளவுக்கு ரீச் பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். ஆனா இந்த இடத்துல நம்ம ட்ரெண்ட் பார்த்துக்கிறோம். எஸ்டிமேஷனுடைய ட்ரெண்டு இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு. அதனால இப்ப ஏற ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு பிரேக் அவுட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படி இருக்கும்போது இப்ப கரண்டா இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்ல டிசம்பர், அதாவது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 8.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 19.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய Q to Q நம்ம பார்க்கும்போது 300 கோடி ரூபா, 300 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போச்சு டிசம்பர் மாசத்துக்கு. நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 140 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போச்சு. இவன் ஒவ்வொரு டிசம்பருக்கும் இப்படிதான் குறையிறானாக்கா 2023லயும் இப்படிதான் 40 கோடி குறைஞ்சிருக்கிறாங்க. 2022ல குறையல, கூடியிருக்கிறாங்க. ஸோ இப்போ 2023ல குறைஞ்சிருக்கிறாங்க, 2024ல குறைஞ்சிருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய பேட்டர்னா அப்படிங்கிறது நம்மளால ஒரு கன்க்ளூட் பண்ண முடியல, கன்ஃபர்ம் பண்ண முடியல. ஸோ நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு உண்டானது மார்ச். அவங்க வந்து டிசம்பரை காட்டிலும் கூட எடுக்கிறாங்களான்னு பார்த்தா 2024 மார்ச் டிசம்பரை காட்டிலும் கூட எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி 2023 மார்ச் டிசம்பரை காட்டிலும் கூட தான் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி 2022 மார்ச்சும் டிசம்பரை காட்டிலும் கூட தான் எடுத்திருக்கிறாங்க.
ஸோ இப்போ இந்த தடவையும் அதே மாதிரி கூட எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் மேலே உடச்சி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவங்களோட இபிஎஸோட ட்ரெண்ட் பார்த்தோம்னா இந்த குவார்டருக்கு வந்து கீழே நல்லா இறங்கிருச்சு, ஜிக்ஸாக்காக தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தோம்னா 40, 32, 47, 31 அப்படி ஜிக்ஸாக்காக தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 2 ரூபா ஏறி இருக்கு, இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. ஸோ இப்போ இது வந்து கீழே கரெக்ஷன் வந்தது எதனாலன்னு இப்போ இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. அதுக்கு உண்டான ஹை ரேட் அச்சீவ் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்கு. எந்த அளவு கரெக்ஷன் எடுத்திருக்குன்னா இந்த தடவை இபிஎஸ் எவ்வளோ தூரம் எடுத்துக்கிறாங்களோ, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு கரெக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. அதனால இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்க பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்து இந்த இபிஎஸ்ஸை வந்து ட்ரெண்ட், அந்த இபிஎஸோட இன்க்ரிமெண்டல் ஆர்டர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இது ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்து மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இப்போ இதுல என்ன சேலஞ்ச் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க, போன வருஷம் அதாவது டிசம்பர் போன குவார்டர் டிசம்பர் குவார்டருக்கு வந்து 31 ரூபா எக்ஸிட் ஆச்சு. இப்போ அந்த 31 ரூபாயை மேட்ச் பண்ணிட்டான். அடுத்து எக்ஸிட் ஆக போறது 40.5. அப்ப 40.5 எடுத்தான்னா திருப்பி இதே இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இந்த ரேட் அப்படியே நிற்கும். அப்ப அவன் 40 உடைச்சு மேலே எடுப்பானா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அப்படி உடைச்சு மேலே எடுத்தான்னா இது கொஞ்சம் நல்லா பெருசா வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி இதே இடத்துல சுத்தி சுத்தி நின்றுட்டு இருக்கும். பாதி தூரம் ஏறிட்டு கரெக்ஷன், பாதி தூரம் ஏறிட்டு கரெக்ஷன் ரொம்ப ஸ்லோவா தான் ஏறுவாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் ரெண்டு பேருமே ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் கொடுக்கல. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது பார்த்தோம்னா எக்ஸல் ஃபார்மேட்ல ஃபேர் ப்ரைஸுங்கிறது 1208. இப்போ அதை கடந்து 2 மடங்குல தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ நம்மளோட இபிஎஸ் வந்து டிடிஎம், நமக்கு கிடைக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம்னா 135. குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 111. ஸோ இப்போ இவன் ஃபோர்த்து குவார்ட்டரில் எவ்வளோ தூரம் எடுக்க போகிறான்? ஏன்னா நம்ம இங்கே வந்து எஸ்டிமேஷன் எவ்வளோ பார்த்துருக்காங்க, இங்கே எக்ஸ்பர்ட் வந்து எஸ்டிமேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 154 கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய 40ஐயும் கடந்து இவன் மேலே 50 60ன்னு எடுத்தா தான் அந்த எஸ்டிமேஷன் வரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க அந்த எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் இயருக்கு அப்படியே நமக்கு வந்து எவ்வளோ கால்குலேஷன் வருதோ அந்த இதுக்கு ஃபோர் இது பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு என்ன, எந்த அளவுக்கு நார்மலாக நம்ம இந்தியன் மார்க்கெட் சென்டிமெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 1770 2550 வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது. இது நார்மல். இவன் இப்போ 1770 உடைச்சு கீழே இறங்கிட்டான் அப்படின்னு சொன்னா டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆயிரும்.
பிளாஸ்ட்ல என்ன சொல்லுது? 1100, 1284, 1493 அந்த இதை உடச்சுனான்னா அடுத்தது வந்து இவனுக்கு 5400க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு பிளாஸ்ட். ஏன்னா இவன் வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ ட்ரெண்ட், இபிஎஸோட ட்ரெண்ட், இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்டு பாசிட்டிவாக கிராஜுவலாக அப்படியே மேலே ஏற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா உடச்சு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய யதார்த்த சூழல்ல நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் கால்குலேஷன்ஸ்ல நம்ம கிடைக்கக்கூடிய ரேஞ்சுங்கிறது நம்ம பார்த்தோம்னா 2197ல இருந்து இதுக்கு வந்து 6332க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா இது பிளாஸ்ட் ஆகி வரும்போது மாத்திரம்தான் இவ்வளவுக்கான சான்சஸ். ஆனா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம போகும்போது இப்ப நமக்கு வந்து என்ன ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க R2க்கான ஸ்கோப் இருக்கு. 3376ல இருந்து 3724 இப்ப இருக்கக்கூடிய குவார்டர்லி இதுல வந்து கிடைக்கிறதுக்கும், அதுக்கு அடுத்த குவார்டருக்கு போகுது அப்படின்னு சொன்னா 4000மோ 4200 4400க்கோ வாய்ப்புகள் இருக்கும். அதை தாண்டி பிளாஸ்ட் ஆனா அப்படின்னு சொன்னா 5500ஓ 6000க்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, இப்போ இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து அசம்பிள் இதில் நம்ம சார்ட்ல அசம்பிள் பண்ணிட்டோம். இப்போ கரெக்டாக எங்க இவன் வந்து இப்போ இந்த இடத்துல முட்டிக்கிட்டு நிற்கிறான்னா Q3யோட பிபி 2285 அந்த இடத்துல தான் முட்டிக்கிட்டு நிற்கிறான். இப்போ ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து மேலே போறான் அப்படின்னு சொன்னா நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் ரேஞ்சஸ் வந்து பார்த்தோம்னா R1ஓட ரேஞ்சு 2554ல இருந்து 2845, R2ஓட ரேஞ்சு 3157ல இருந்து 3491, R3யோட ரேஞ்சு 3848ல இருந்து 4228. இதை உடச்சி இவன் போறான் அப்படின்னு சொன்னா 4600க்கோ இல்லை 5500க்கோ ரீச் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த கரெக்ஷன், இந்த ஃபால் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் 2285 கீழே உடைச்சாங்க அப்படின்னால் நமக்கு வந்து சப்போர்ட் பாயிண்ட் வந்து 2197ல இருந்து 2037, சப்போர்ட் 2 வந்து 1802ல இருந்து 1589க்கான வாய்ப்புகள் இருக்கு. பிரைஸை ரீகால் பண்ணோம்னா இப்போ இந்த ஃபாலிங் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் 2285 கீழே உடைக்கும் போது 2197ல இருந்து 2037, அதுக்கு அடுத்தும் கீழே உடைச்சு சப்சிக்வெண்ட்டாக இறங்கினாங்க அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் 2 வந்து 1802ல இருந்து 1589.
இப்போ இந்த இடத்துல இவன் ட்ரெண்ட் ரிவர்சல் எங்க வேணாலும் எடுக்கட்டும், ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்துட்டு மேலே ஏறுறான்னாக்க இந்த இடத்துல இருந்து R1 2554ல இருந்து 2845, R2 3157ல இருந்து 3491, R3 3848ல இருந்து 4228. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.